சுரபிக்கு யஷ்வந்தின் இந்த பேச்சு துளியும் பிடிக்கவில்லை. கோபமாக அவனை பார்க்க, என்னம்மா இப்படி பாக்குற? நான் ஒன்னும் உன்னை குடிக்க சொல்லல, அவங்களுக்கு ஊத்தி கொடுக்க தான் சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு? இதுவும் இங்க ரூல்ஸ்ல அடங்கும். உன்னோட கம்பெனி உன் கையை விட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சனா, இந்த ப்ராப்ளம் சுமூகமா முடியணும்னு நினைச்சனா கண்டிப்பா இதை பண்ணிதான் ஆகணும். அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த ட்ரிங்க்ஸை ஊத்தி கொடு என்று இரக்கம் இல்லாமல் மிகவும் திமிராக சொன்ன யஷ்வந்த் அவளை பார்த்து நக்கலாக சிரித்தான். சுரபிக்கோ விக்ரம் எப்பொழுது வருவான், எப்பொழுது வந்து தன்னை காப்பாற்றுவான் என்றுதான் மீண்டும் மீண்டும் தோன்றிக் கொண்டே இருந்தது. கோபத்தில் அவள் முகம் சிவந்தது. அதே சமயம் மனதில் உள்ள பயத்தில் அவள் உடல் வேர்க்க ஆரம்பித்தது. என்னால நீங்க சொல்றதெல்லாம் பண்ண முடியாது என்று யஷ்வந்த் முகத்தை கூட பார்க்காமல் கோபமாக சொன்னாள் சுரபி. இப்படி சாதாரணமா முடியாதுன்னு சொல்லிட்டா எப்படி? அப்போ நான் சொன்ன எதுவுமே உன்னோட காதுல விழுகலையா? உனக்கு உன்னோட கம்பெனி வேணுமா வேணாமா? அது மட்டும் இல்லாம நீ இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் ஃபியூச்சர்ல உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க லத்தீன் குரூப்ல ரொம்ப நல்ல லெவல்ல இருக்கிறவங்க. இவங்களுக்கும் ஆர்னமெண்ட்ஸ் பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும். அதனால இப்பவே இவங்க கூட பழகிட்டேன்னா ஃபியூச்சர்ல இவங்க உனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எந்திரிச்சு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ட்ரிங்க்ஸை ஊத்தி கொடு என்று மீண்டும் யஷ்வந்த் சொல்ல, என்ன மன்னிக்கணும், என்னாலலாம் அந்த மாதிரி எடுத்து கொடுக்க முடியாது. சர்வர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள விட்டு பண்ண சொல்லுங்க என்று அவள் முடிவாய் சொல்லிவிட்டாள். அவளது இந்த பேச்சு அங்கிருந்த அனைவரது முன்னாலும் யஷ்வந்திற்கு அவமானமாய் இருப்பது போல் தெரிந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஆர்யா ஏதோ புரிந்து கொண்டவன் போல் சிரித்து கொண்டே யஷ்வந்தை நோக்கி, <laughs> இங்க பாருங்க, அவங்க எங்களுக்கு ஊத்தி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. எங்க கூட கம்பெனி தர்றதுக்கு ஜஸ்ட் ஒரு 2 சிப் எடுத்துக்கிட்டாலே ஓகே தான் எங்களுக்கு, அதுவே சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் என்று சொன்னான். இதை கேட்ட சுரபிக்கு இன்னும் அதிர்ச்சியானது. என்னது, நான் குடிக்கணுமா என்று அவள் கோபமாக கேட்க, hey Surabhi, it's just wine தான். அவங்க என்ன கம்பெனிக்கு 2 சிப் தான் எடுக்க சொல்றாங்க, இதுல என்ன இருக்குது? இதெல்லாம் காமனான ஒரு விஷயம். நீ இவ்வளவு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னால இதை கூட பண்ண முடியாதுன்னு சொன்னா எப்படி? அவங்க ஆசை என்னவோ அதை பண்ணு, அதுதான் நமக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் நல்லது. இல்லாட்டி அவங்க சைட்ல இருந்து நமக்கு எந்த ஒரு நல்ல சப்போர்ட்டும் கிடைக்கவே கிடைக்காது என்று யஷ்வந்த் அவளை வற்புறுத்த ஆரம்பித்தான். உண்மையாகவே ஆர்யாவும் லூயிஸும் தீனதயாளன் யஷ்வந்த் பக்கம்தான் இருந்தனர். இவர்கள் இருவரும் சுரபியை பற்றி நிறைய விஷயங்களையும் அவளை கீழே தள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி இருந்தனர். அதனால்தான் அவர்களுக்கு சார்பாக பேசும் விதமாக சுரபியை சீண்ட நினைத்தனர். பாத்தியா சுரபி, நான் உன்னை ஜஸ்ட் அவங்களுக்கு 2 கிளாஸ் தான் ஊத்தி தர சொன்னேன். ஆனா இப்போ அவங்க உன்னை குடிச்சே ஆகணும்னு சொல்றாங்க. இதுக்கு மேல உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. நாங்களாவது எங்க குடும்ப பொண்ணுன்னு உனக்கு மனசு இறங்கியிருப்போம். பட் இவங்க நம்ம ஃபேமிலி ஆளுங்க கிடையாது. இவங்க சொன்னதை பண்ணலைன்னா இவங்க என்ன வேணும்னாலும் பண்ணுவாங்க. அதனால இதுக்கடுத்து பயங்கரமா அவங்க எதுவும் சொல்றதுக்கு முன்னாடி 2 சிப் எடுத்துக்கோ என்று காதுக்குள் நல்லவன் போல் பேசினான் யஷ்வந்த்.
நான் தான் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றேன்ல, என்னை விட மாட்டீங்களா? எதுக்காக என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று கோபமாக சொன்னவள் தன் அப்பா பக்கம் திரும்ப தன் மகள் முகத்தில் உள்ள கவலையை பார்க்க விரும்பாத சரவணன் யஷ்வந்தை நோக்கி, அவ தான் இந்த பழக்கம் இல்லைன்னு சொல்றால, அவளை விட்டுருங்க. எதுக்காக நீங்க இந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்றீங்க? யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க சாப்பிடுங்க என்று தன் மகள் சார்பாக பேசினார் சரவணன். <laughs> உங்க மகளுக்கு நல்ல அப்பாவா தான் இருக்கீங்க. ஸோ அதை ப்ரூஃப் பண்ற மாதிரி உங்க மகளுக்கு பதிலா நீங்க சாப்பிட்டா என்ன என்று ஆர்யா கேட்டான். அவனின் இந்த வார்த்தை சுரபியை இன்னும் அதிக அளவிற்கு அதிர்ச்சிப்படுத்தியது. என்னது, அப்பா ட்ரிங்க் சாப்பிடணுமா? டாக்டர் அவர் அதை எடுத்துக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நீங்க பேசுறது சுத்தமா நியாயமே இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க சாப்பிடுங்க என்று அவள் கோபமாக சொல்ல தீனதயாளனும் யஷ்வந்தும் சரவணனை பார்த்து, என்ன சரவணா, உன் பொண்ணை இப்படிதான் வளர்ப்பியா? ஒழுங்கா உன் பொண்ணை குடிக்க சொல்லு, இல்லை நீ குடி. ரெண்டு பேர்ல ஒரு ஆள் கம்பல்சரி குடிச்சே ஆகணும். எப்படி வசதி உங்க ரெண்டு பேருக்கும் என்று கேட்க அவர்களது இந்த வற்புறுத்தலை சரவணனால் எப்படி மீறுவது என்றே தெரியவில்லை. தன் மகளுக்கு இது போன்ற விருப்பமில்லாத விஷயத்தை அவள் மீது திணித்து அவளை கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று யோசித்த சரவணன், ஓகே, என் மகளுக்கு பதிலா நானே குடிக்கிறேன் என்று சொல்ல அதை கேட்டு வஞ்சகமாக சிரித்த யஷ்வந்த் ஒயினுக்கு பதிலாக வேறொரு ட்ரிங்க் பாட்டிலை நீட்டினான். என்ன இது, ஒயின் தான் சாப்பிட சொன்னீங்க, பட் இப்போ வேற எதையோ கொடுத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அப்பா உடம்புக்கு கொஞ்சம் கூட செட் ஆகாது, ப்ளீஸ் அவர் விட்டுருங்க என்று சொன்னாள் சுரபி. <laughs> என்ன சுரபி பேசிக்கிட்டு இருக்க? நீ ஏதோ குழந்தை மாதிரி. நாங்கெல்லாம் இதை தான் சாப்பிட்றோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகல. ஆனா உங்க அப்பாவுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகிட போகுதா என்ன? இப்போ உங்களுக்கு வேற எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை. ட்ரிங்க் பண்றீங்களா இல்லை இதுக்கு பின்னாடி வரப்போற டார்ச்சரை மீட் பண்ண ரெடியா இருக்கீங்களா என்று தீனதயாளன் கேட்க தனது கோபத்தை கண்ட்ரோல் செய்ய முடியாமல் சுரபி கோபமாக கத்தப்போக அதை தடுத்த சரவணன் கண்களாலேயே அவளை அமைதியாக இருக்கும்படி சொல்லிவிட்டு, சரி கொடுங்க என்று சொல்லி வாங்கி குடிக்க ஆரம்பித்தார். ஒரு கிளாஸ் மட்டும் போதுமா? வந்திருக்கிற கெஸ்டுக்கு கொஞ்ச நேரம் கம்பெனி கொடு சரவணா. இந்தா சாப்பிட என்று இன்னும் ஒரு கிளாஸ் யஷ்வந்த் ஊற்ற போக, இங்க பாருங்க, நான் அப்பாவுக்கு எதுவுமே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதான் நீங்க சொன்ன மாதிரி ஒரு கிளாஸ் குடிச்சிட்டாருல, எதுக்கு மறுபடியும் மறுபடியும் ஃபோர்ஸ் பண்ணி எங்களை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? நாங்க இங்கிருந்து கிளம்பி போயிடுறோம், எங்களை விட்டுருங்க என்று சொல்லி சுரபி அங்கிருந்து எழப்போக அவளை தடுத்து நிறுத்தி மீண்டும் சேரில் அமர வைத்தான் தீனதயாளன். அவ்வளவு சாதாரணமாலாம் உன்னை இங்கிருந்து போக விட்டுருவோமா என்ன? இதுக்காகவா உன்னை ஆள் விட்டு இங்க வர வச்சோம்? <laughs> நீ இன்னும் எங்ககிட்ட நிறைய டார்ச்சர் அனுபவிக்க வேண்டியிருக்கு என்று மனதிற்குள் நினைத்தவாறு அவளை பார்த்து வஞ்சகமாக சிரித்தவன், கூல் சுரபி கூல், உனக்கு எதுக்கு இந்த அளவுக்கு கோபம் வருது? பிஸ்னஸ்ல சாதிக்கணும்னு நினைக்கிற உனக்கு இந்த அளவுக்கு கோபம் வர்றது ரொம்ப தப்பு. கோபம் இருந்தா அது நிறைய விஷயத்துல உன் கண்ணை மறைச்சிடும்.
உன்னால் அடுத்தடுத்து சக்சஸ் பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் நிதானமா இரு. அங்க பாரு உன் அப்பாவை. நாங்க இன்னொரு கிளாஸ் சாப்பிட சொன்னதுக்கு அவர் வேணும் வேணாம்னு எதுவுமே சொல்லலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கூட வாங்கி குடிக்கிறதுக்கு ரெடியா தான் இருக்கார். அப்படி இருக்கிறப்போ எதுக்கு தேவையில்லாம ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்க என்று சொன்னவன் அவள் தந்தை பக்கம் திரும்பி, என்ன சரவணா குடிக்கிறீங்களா என்று மீண்டும் கேட்க சரவணனோ பேச முடியாமல் தொண்டை எரிச்சலால் சிரமப்பட்டு கொண்டிருந்தான். முதல் கிளாஸை குடித்ததிலேயே அவருக்கு தொண்டை மிகவும் எரிய ஆரம்பித்தது. வாந்தி வருவதைப் போல் உணர்ந்தவருக்கு தலை சுற்றலும் ஏற்பட்டது. நிதானமாகவே இருக்க முடியவில்லை. இப்படி ஒரு கொடுமையான சூழ்நிலையில் அவரால் தீனதயாளனுக்கு பதில் கூட சொல்ல முடியவில்லை. தான் எங்கே இருக்கிறோம் என்பதை கூட உணர முடியாத நிலையில் இருந்தார் சரவணன். அவரது முகமாற்றத்தைக் கண்டு சுரபியின் முகத்தில் பயம் கலந்த பதட்டமும் யஷ்வந்த் தீனதயாளன் முகத்தில் சிரிப்பும் தோன்றியது. அவரிடம் இருந்து எந்த பதிலும் வராததால் சரவணனின் தோளை பிடித்து உலுக்கிய யஷ்வந்த், என்ன சரவணா இன்னொரு கிளாஸ் குடிக்கிறீங்களா என்று கேட்க சரவணன் ஆமாம் என்பதை போல் தலை அசைத்தார். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தவள், அப்பா என்ன பேசிட்டு இருக்கீங்க? பைத்தியமா உங்களுக்கு? டாக்டர் உங்களை என்ன சொல்லியிருக்காங்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா என்று அவள் தன் தந்தையை மிரட்ட, இங்க பாரு சுரபி செல்லம், டாக்டர் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனால் இவங்க என்னை கம்பல் பண்ணுறது என்னால் பார்க்க முடியல. இன்னும் ஒரே கிளாஸ் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் என்று அரைக்குறை போதையோடு உளர ஆரம்பித்தார் சரவணன். இந்த நிலை கண்டு சிரித்த யஷ்வந்தும் சரவணனும், உன்னோட அப்பா உன்னை காப்பாத்தணும்னு தானே இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நீ ஆரம்பத்திலேயே எங்க பேச்சு கேட்டு ஜஸ்ட் ஒரு சிப் எடுத்திருந்தா இந்த நிலைமை உனக்கு தேவைதானா என்று கேட்டவாறு ட்ரிங்க்ஸ் கிளாஸை ஊற்றப்போக அப்பொழுது ஆர்யா மேத்தாவின் குரல் அவனை தடுத்தது. யஷ்வந்த், ஒரு நிமிஷம். இந்த கிளாஸ் மிஸ்டர் சரவணன் குடிக்கிறதை விட சுரபி குடிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய ஆசையும் கூட. என்ன லூயிஸ் என்று சிரித்தவாறு தோலை குலுங்கிக் கொண்டே ஆர்யா மேத்தா கேட்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஒருத்தவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட மாட்டீங்களா? இப்படிதான் கம்பல் பண்ணுவீங்களா? நீங்களாம் கார்பரேட்ல ரொம்ப பெரிய ஆளுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. பட் நீங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படியா இருக்கு? கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லையா உங்களுக்கு என்று சுரபி கோபமாக கத்த ஆரம்பித்தாள். அங்கிருந்த அனைவரது முன்னாலும் சுரபி தங்களை பேசியது மிகவும் அவமானமாக உணர்ந்த லூயிஸ் ஆர்யாவும் தாங்கள் அமர்ந்திருந்த டேபிளில் இருந்து எழுந்து கிளம்ப போக அவர்கள் இருவர் அருகிலும் ஓடிச் சென்று தடுத்த யஷ்வந்தும் தீனதயாளனும், oh sorry mister Arya and mister Louis, Surabhi ஏதோ தெரியாம பேசிட்டா. ப்ளீஸ் ப்ளீஸ் ரிலாக்ஸ் ஆகுங்க, நாங்க பேசுறோம் அவகிட்ட, உங்ககிட்ட சாரி கேட்க சொல்றோம் என்று அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்தனர்.
என்னது தெரியாம பேசிட்டாளா? ஒரு பார்ட்டியில என்ன மாதிரி நடந்துக்கணும்னு கூட தெரியாதா உங்க வீட்டு பொண்ணுக்கு? மரியாதைக்காக 2 சிப் எடுத்து குடிக்க சொன்னா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. ஏதோ உங்களுக்காக தான் நாங்க உங்க கம்பெனிக்கு சப்போர்ட் பண்றதா ஒத்துக்கிட்டோம். ஆனா உங்க வீட்டு பொண்ணு எங்களை இந்த அளவுக்கு கேவலமா பேசிக்கிட்டு இருக்கா. அதை கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாம நாங்க மரியாதை இல்லாம உக்காந்து பல்ல காட்டிக்கிட்டே சாப்பிடுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இனிமே உங்களுக்கு எங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் முடிஞ்சு போச்சு. நீங்க எந்த ஒரு ஹெல்ப்பும் எதிர்பார்த்து எங்க கிட்ட வர வேணாம். எங்க சைட்ல இருந்தும் உங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கவே கிடைக்காது என்று கோபமாக சொன்னார் Louis. Louis, please please control yourself, please கொஞ்சம் இருங்க, நான் அவளை என்னன்னு கேட்குறேன். தயவு செஞ்சு உங்க கோபத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அவ பேசிட்டான்னு இத்தனை நாளா நமக்குள்ள இருந்த ரிலேஷன்ஷிப்பை கெடுத்துக்க வேணாம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்று சொன்னவாறு யஷ்வந்த் அவர்கள் இருவரது முகத்தையும் பார்க்க இருவரும் சிறிது சாந்தமாவதை போல் தெரிந்தது. உடனே கோபமாக ரேணுகா அருகில் சென்ற யஷ்வந்த், இப்படித்தான் உங்க பொண்ணை வளர்த்து வைப்பீங்களா? எங்க என்ன பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதா உங்க பொண்ணுக்கு என்று அவன் மிரட்ட, ரேணுகாவோ கம்பெனி தனது கையை விட்டு போய்விடக் கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் சுரபியை பார்த்து, இங்க பாரு சுரபி, எதுக்காக உனக்கு இந்த அளவுக்கு கோபம் வருது? அவங்க என்ன சொன்னாங்களோ அதை பண்ணிட வேண்டியது தானே. உன்னை ஒன்றும் அவங்க முழு பாட்டிலும் குடிக்க சொல்லலையே, ஒரே ஒரு கிளாஸ் தானே, ஃபார்மாலிட்டிக்காக அதை குடிச்சு தொலைலாம்ல, அதனால என்ன இருக்குது என்று அவளும் தன் பங்கிற்கு சுரபியை கம்பல் செய்ய, என்னம்மா பேசுற நீ? உனக்கு அறிவு இருந்துதான் பேசுறியா இல்ல அறிவு இல்லாம பேசுறியான்னு எனக்கு தெரியல. நீ எனக்கு உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, தயவு செய்து உபத்திரம் பண்ணாத ப்ளீஸ். மரியாதையா அமைதியா இருந்துக்க. இல்லாட்டி அவங்க மேல இருக்கிற எல்லா கோபத்தையும் ஒட்டு மொத்தமா நான் உன் மேல காமிக்கிற மாதிரி ஆயிடும். உனக்கு புரியுதா என்று சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து கிளம்ப போக யஷ்வந்த் அவளை தடுத்து, ஓய் சுரபி, நீ எங்களை மதிக்காம போயிடுவியா? போனா அடுத்து உன்னோட அப்பாவோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு. ஏற்கனவே போதையில இருக்கிறவரு இன்னும் 10-15 பாட்டில் ஊத்தி எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துவோம். சோ மரியாதையா இப்ப நான் சொன்ன மாதிரி எடுத்து குடிக்க போறியா இல்ல உன் அப்பாவை அசிங்கப்படுத்தட்டா என்று கத்தி மேல் நிற்பது போல் சுரபியை அந்த இடத்தில் நிற்க வைத்தான் யஷ்வந்த். இந்த மாதிரி எல்லாம் மிரட்டி நீங்க என்னுடைய சுரபியை கண்ட்ரோல் பண்ண பார்க்காதீங்க என்று ஒரு குரல் கோபமாக கணீர் என்று அந்த இடத்தில் ஒலிக்க அவர்கள் அனைவருமே சத்தம் வந்த பக்கம் திரும்பினர். அங்கே நின்று கொண்டிருந்தவனை பார்த்த சுரபியின் முகத்தில் ஆனந்த கண்ணீர் வடிய ஆரம்பித்தது. விக்ரம் வந்துட்டியா? இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு என்று சொன்னவள் வேகமாக விக்ரமை நோக்கி ஓடினாள். என்ன விக்ரம், உன் ஹீரோயிசத்தை இங்க வந்து காமிக்கலாம்னு தேவையில்லாம சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கியா என்று யஷ்வந்த் கேட்க தீனதயாளனும் அவனுடன் சேர்ந்து கொண்டு, ஏ விக்ரம், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்து நின்னு எங்க முன்னாடியே உன் குரலை ஒசத்தி பேசுவ? என்ன ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கிற நந்தா வந்து காப்பாத்திடுவாருன்ற தைரியத்துல பேசுறியா என்று நக்கலாய் சிரித்தவாறு கேட்டான். எரிச்சலாக பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்ட விக்ரம், இப்படி நீங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் பேசி என்னை கலாய்க்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்கீங்க. பட் நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்கேன் என்று திமிராக பதில் சொன்னவன் தனது பார்வையை மாற்றி சுரபி பக்கம் திரும்பி, நாம போலாமா பேபி என்று கேட்க, போலாம் விக்ரம் என்று சொல்லி அவனது கைகளை பற்றினாள் அவனுடைய சுரபி. அப்பொழுது ஒரு குரல் அவனை போக விடாமல் தடுத்தது. அந்த சத்தம் கேட்டு விக்ரம் அப்படியே நின்று விட்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.